அன்று மெஞ்ஞானி எப்போது மிருக நிலையிலிருந்து மனிதனாகின்றானோ அவன் முழு முதற்கடவுள் என்று விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக நாம் பலவிதமான விநாயக வினைக்கு நாயகனாகின்ற உணர்வின் தன்மை எப்போது உடல் வலு கொண்ட மிருகங்களாக இருப்பினும் என்ன வலு கொண்ட மனிதனாக உருவாக்கப்பட்டு என்ன வலுவின் துணை கொண்டு பலவிதமான உணர்வுகளை உருவாக்கும் தன்மை பெற்றவர் தான் பிரம்மாவை சிறைபிடித்தார் என்று ஆறாவது அறிவு கொண்ட அறிவை அதனால் அதாவது இயற்கையில் மோதலாகும் போது எப்படி ஒன்று உருவாகின்றதோ இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமைகளை நீக்கும் உணர்வை உருவாக்கி தீமைகளை நீக்கும் சக்தி பெற்றவர். ஆகவே இதை உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவன் தான் பிரம்மாவை சிறைபிடித்தார். ஆனால் விஞ்ஞானி இந்த மனித உடலில் வரும் தீமைகளை நீக்க கற்றுக்கொண்டாலும் இப்ப விஞ்ஞானி என்ன செய்கிறான்? இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பலவிதமான உணர்வுகளை சேர்க்கையில் சேர்த்து அது கருத்தன்மை உருவாக்கும் தன்மை பெற்றவர்கள். அப்ப எப்படி இப்போ எழுத்து ஸ்லேட்ல நீங்க ஒரு பாடத்தை நீங்க திருப்ப திருப்ப எழுதி பாருங்க, அந்த மனதில் பதிவாகி இங்க எழுத செய்யும். அந்த மனதில் பதிவாகி எழுத செய்யும் போது இந்த நினைவு எழுதி பணியாச்சுன்னா மீண்டும் இந்த நினைவு எழுதி வரும். இதே போல நீங்க கேசட்டை வச்சு எழுதணும். இதே உணர்வு நிச்சயம் அகண்ட அண்டத்திற்கு அழைத்து செல்லும். நீங்க ப- படிக்க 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 அந்த உணர்வின் தன்மை நீங்க தெரிந்து கொள்ள இது உதவும். இப்படித்தான் ஆனது. இதே போல ஒவ்வொரு உணர்வின் தன்மை வரப்போகும்போது இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அதன் அதன் உணர்வின் தன்மை பெற்றது. அந்த நட்சத்திரத்தின் வெளிவரக்கூடிய சாம இசை. ஆகவே இதே போல பல நட்சத்திரத்தின் உணர்வுகள் ஒன்று சேர்த்து அது பால்வெளி மண்டலங்களாக மாற்றுகின்றது. அந்த பால்வெளி மண்டலங்களாக மாற்றிய பின் எதனின்றி இது உணர்வின் தன்மை பெற்றதோ இதன் உணர்வை கவரும் தன்மை பெறுகின்றது. அந்த சூ- முதல் இருந்த நட்சத்திரம் இதிலிருந்து வரக்கூடிய இதை துணை கொண்டு அது வளரத் தொடங்குகின்றது. அப்படி வளரத் தொடங்கிய உணர்வு தான் சூரியனாக மாறுகின்றது. அப்ப அந்த சூரியன் வரப்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அது கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை அது சூரியன் நோக்கி வரப்போகும்போது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று மோதத் தொடங்குகின்றது. அந்த மோதலில் அந்த வெடித்த அதாண்டு மோதலில் வெளிச்சங்கள் வெளிவருகின்றது. அப்ப இதுக்குள் ரெண்டு நட்சத்திரத்தின் உணர்வு விஷயத்தன்மைகள் மோதலான பின் வெப்பத்தின் தன்மை கூடி இது பிரிகின்றது. ஆக இது பிற மண்டலங்களிலிருந்து எடுத்துக்கொண்ட விஷயத்தின் தன்மை இதுடன் கலந்திருப்பதனால் நாம் நெருப்பில் ஒரு பொருளை போட்ட பின் எப்படி அந்த விஷத்தன்மை பிரிகின்றதோ இந்த மோதலில் ஏற்படும் போது இந்த உணர்வுகள் தனித்தன்மையாக பிரிகின்றது. அதே சமயத்தில் இதன் தொடர்களில் இங்கே நட்சத்திரங்கள் வளைந்தாலும் இதன் உணர்வு கொண்டு ஒரு முதல்ல எந்த உணர்வை நுகர்ந்து கொண்டதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு இன்று வெள்ளிக்கோள் இந்த ஒளிக்கற்றைகளை எடுத்து அது வளர்கின்றது. அதே சமயத்தில் விஷத்தை உணவாக கொண்ட இதொன்று சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் வந்த அது கோளாக இந்த விஷத்தின் தன்மை அது உணவாக உட்கொண்டு அது கேது கோளாக மாறுகின்றது. இதற்குத்தான் காரணப்பேர் வைக்கின்றது. அப்ப அந்த இதே சமயத்தில் ராகு இது ரெண்டும் மோதிய பின் கருகிய உணர்வு வருகின்றது. ஆக இந்த நாம் உணர்வு நுகர்ந்த பின் உரையின் தன்மை கொண்ட நமது தொலிகளுக்கு இது உதவுகின்றது தான் ராகு என்று. அப்ப நாம உடல்ல இந்த தொலிகளை நமக்குள் பாதுகாப்பாக நினைவு வைத்துக் கொள்ளும் சக்தி வருகின்றது தான் ராகு.
ஆனாலும் இந்த ஒளிக்கற்றைகள் இது வியாழன்கோளுக்கு சென்ற பின் எத்தகைய நட்சத்திரங்கள் மோதல் இங்கே வருகின்றதோ இந்த வியாழன்கோள் உபகோள்கள் இருபத்தி ஏழு உண்டு. முதல்ல இதே போல தன் உணர்வின் தன்மை எடுத்து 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 இப்ப நமது சூரியன் எப்படி எடுத்துக்கொண்டதோ இதே போல வளர்ச்சி கோள்களில் அதிகமாகி இந்த சுழற்சியின் ஈர்ப்பதற்கு இதே போல தான் உபகோள்களை அது தேடி அதை வளர்த்துக் கொள்கின்றது. அந்த வளர்த்து கொண்ட உணர்வுக்கு தக்கதான் இந்த வியாழன்கோள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உணர்வை ஒன்றாக சமைத்து அந்த உணர்வின் தன்மை ஆவியாக மாற்றி உரைப்பணியாக மாற்றுகின்றது. இவை கலந்து கொண்ட உணர்வுகள் வெளிவரப்போகும்போது இந்த வியாழன்கோள் அதிகமாக சுழற்சி ஆகும்போது எல்லாவற்றையும் இதன் இணைத்து ஒரு புதுவிதமான அணுக்களை இணைத்துக் கொள்ளும் ஒரு பாலமாக அமைகின்றது. இப்ப நமது உயிர் நம் உடலுக்குள் இருந்த பின் எந்த உணர்வின் தன்மை பெற்றமோ இன்னொரு வேதனை என்ற உணர்வு போகும்போது இதை உணர்வு நம் உயிருடன் சேர்க்கப்படும் போது எதன் வலுவோ அதன் வழி இங்கே நமக்குள் மாற்றுகின்றது. ஆகவே இந்த நம்ம உயிர் இந்த உடலான கோளுக்கு உயிர் குருவாக இருக்கின்றது. இதே போலதான் இந்த பிரபஞ்சத்திற்கு சூரியன் தன்மை ஆனாலும் வியாழன் கோள் அது இந்த பிரபஞ்சத்திலே ஒரு குருவாக இருக்கின்றது. ஆகவே இதை குரு என்று வியாழனுக்கு அழைப்பார்கள். ஆகவே இந்த உணர்வுகள் அதனுடன் சேர்க்கப்பட்டு இதனுள் மோதப்படும் போது இது ரெண்டும் இணைந்து புதுவிதமான அணுக்களாக மாறும். இதற்குள் ஊடுருவி போனால் இந்த மின்னலின் கதிர்கள் இதற்குள் ஊடுருவினால் இது ரெண்டும் ஆண் பெண் என்ற நிலையில் உருவாக போகும்போது இதற்குள் ஊடுருவுகின்றது. அப்ப இதே அணுக்கள் அங்கே வளர்ச்சி அடைகின்றது. இப்போ இதே போல அந்த வளர்ச்சி அடைந்து செல்லும் தன்மை தான் அதாவது சூரியன் இதை கவரும் தன்மை வருகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இது செவ்வாய்க்கோள் இந்த உணர்வின் அதிர்வு ஓசைகளை அதுக்குள் பதிவுத்தன்மை வருகின்றது. அப்படி பதிவுத்தன்மை வரப்போது ஓசையின் உணர்வுகளை இங்கே வியாழன் கோளுக்குள் கவர்ந்து கொண்டு அதன் அருகில் இருக்கக்கூடிய அதன் செவ்வாய்க்கோளுக்கு அது பெறக்கூடிய தகுதி பெறுகின்றது. அப்ப அது நாதகாரகன் அதில் எந்த பொருள் அதோட சேருதோ அதன் உணர்வுகள் எதுவோ அதை அதன் மனங்களையும் அதன் குணங்களையும் அந்த உணர்வுகளை இசையாக மாற்றும் சக்தி வருகின்றது. ஆக இது செவ்வாய்க்கோளுக்கு இதை போல வைக்கின்றனர். ஆகனால் இந்த மோதலில் இங்கே நெருப்பு எப்படி வருகின்றதோ இதை போல மோதலின் உணர்வின் தன்மை இதுக்குள் வந்து வியாழன் கோளுக்குள் மோதும் போது அந்த உணர்வின் இசையாக அது இசையை இயக்கும் அணுவாக மாறுகின்றது. அப்ப அது செவ்வாய்க்கோள் அதை கவரப்பட போகும்போது அந்த இசைத்தன்மையை ஊற்றும் அந்த செவ்வாய்க்கோளாக மாறுகின்றது. ஆக இப்படி அது வெளிப்படுத்தும் உணர்வு வெளிவந்த பின் சூரியன் தான் உணவாக உட்கொள்ளும் தன்மை பெறுகின்றது. அந்த உணவாக உட்கொள்ளும் அந்த தருணத்தில் புதன்கோள் அது கவர்ந்து கொள்கின்றது. பலவிதமான உணர்வு கலந்து கொண்ட பின் அது உலோகத்தன்மையை அடைய செய்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் அதிலிருந்து வரக்கூடிய தன்மை ஆவியாக பிரிந்த நிலைகளையும் இதை சனிக்கோள் எடுத்து நீராக மாற்றுகின்றது. ஆனால் வியாழன் கோள் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை தனக்குள் எடுத்து ஆக தனது வேகத்தில் அந்த வெப்பத்தின் தன்மை கூடி ஆவியாக மாற்றி மேற்பாறை அது உரையும் தன்மை. இப்ப நாம கரண்டை பாய்ச்சிய பின் ஐஸ் பெட்டியாக மாறுகிறோம். அதே கரண்டை பாய்ச்சிய பின் அது நெருப்பாகவும் மாற்றுகின்றோம். இதை போலதான் இது பலவிதமான உணர்வு ஒன்று அமைதிப்படுத்தி போர் முறை இல்லாதபடி அதன் உணர்வின் தன்மை வேக வைத்து அமைதித்தன்மை பெறும் தன்மை எதிர்ப்பில்லாத நிலை. அதனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை தனக்குள் சேர்த்துக் கொள்கின்றது.
எங்கள் ஜாதகங்கள் இதெல்லாம் வரும். ஆனா இந்த உண்மை எதிலிருந்து வருதுன்னு தெரியாது. கோள்களை பிரித்து தான் எழுத முடியுமே தவிர சூரியனுக்கு நேராக வரும்போது ஒரு கோளின் தன்மை இதோடு இணைந்து சுழல் வட்டத்தில் வரும்போது இதோட உழப்பும் இதைத்தான் பிரித்து காட்ட முடியுமே தவிர இயற்கையின் உண்மை உணர்வுகளை இதை சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் ஜாதகத்தின் தன்மை மனிதனுக்கு உகந்த நிலைகள் எழுதப்பட்டு மதத்துக்கு தக்கவாறு ஜாதகத்தை குறித்து இந்த நேரத்தில் இருந்தால் நமக்கு ஆண்டவனுக்கு ஆகாது, நம் ஆண்டவனால் இதை மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன். இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு தக்கவாறு இந்த ஜாதகத்தை எடுக்கும்போது இப்ப நாம் மதங்கள் எடுத்துக்கொண்டா முஸ்லிம்களுக்கு ஒரு மணிக்கு ஆகாது, ஆனா இந்துக்களுக்கு ஒரு மணிக்கு ஆகும். அதே இந்த கிறிஸ்டியன்ஸுகளுக்கு என்ன செய்யுது, அந்த ஒரு மணிக்கு ஆகாது, ஒன்றரை மணிக்கு ஆகாது. இப்படி அவரவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை படைத்து இந்த உணர்வின் தன்மை பரிவானத்தில் அந்த நினைவே அவங்களுக்கு உருட்டுகின்றது. என எதை சமைத்து எதன் உணர்வை எடுத்துக்கொள்கின்றனோ அந்த உணர்வின் பதிவுதான் அங்கே செயல்படுகின்றதை தவிர ஆகும் ஆகாது என்ற நிலையில் மனிதனால் நுகரப்பட்டு உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்குவது என்ற நிலைதான் இங்கே வருகின்றதை தவிர இந்த கோள்களின் இயக்கத்தில் மனிதன் இல்லை. ஆக அந்த கோள்களின் இயக்கத்தில் காற்றலைகள் வரப்படும் போது எந்த கோளின் தன்மையிலையோ தாவர இனங்களுக்கு கேடு. அதாவது சனிக்கோளின் தன்மை இப்ப நாம் மைய நிலைகள் வரப்படும் போது சனிக்கோள் அந்த பக்கம் போனால் எந்த பக்கம் திசை திருப்புகின்றதோ அந்த உணர்வு கரைந்து மற்றதோட கலக்கப்படும் போது ஆக மேகங்களோடு சேர்த்து மழை நீராக கொட்டச் செய்கின்றது. அந்த மழை நீர் கொட்டவில்லை என்றால் அது போகும் பாதங்களில் எங்கே ஈரப்பசை இருக்கின்றதோ அதை பூரா தன் சுழற்சியால் தவந்து அழுத்தத்தின் தன்மை வரப்போகும்போது அதே சுழலின் தன்மை மோதச் செய்து கடலின் தன்மை உறிஞ்சும் தன்மை வருகின்றது. அது மேகத்தில் அதை உறிஞ்சி செல்லும் போது எடைகூடி மேலே சென்ற பின் அது மேக நீர்களாக அதை மாற்றி, ஏனென்றால் இதற்குள் அந்த உப்பு நீர் கடலில் இதைத்தான் மேலே எடுத்துச் செல்கின்றது. உணர்வின் தன்மை மோதப்படும் போது இதன் ஆவின் தன்மை எடை கூடி அதை மாற்றி விடுகின்றது. ஆக இது மழை நீராகவும் நம்மளை கொட்டுகின்றது. இப்படியெல்லாம் அந்த இயற்கை செயலாக்கங்களை நாம் தெரிந்து கொண்டால் நாம் கடவுள் எப்படி இயக்கிறார் என்று தெரியலாம். இதெல்லாம் கடவுளாக பார்க்கும். எதன் உணர்வு அழுத்தங்கள் அதிகமாக போதோ அது முன்னின்று அதை இயக்குவதுதான் கடவுள் என்று நாம் புரிந்து கொள்வதற்கு இயக்குகின்றனர். தெரிந்து கொள்வதற்கு தனி ஒருவன் எவனுமே இல்லை. ஒருவனே கடவுள், ஒருவனே தேவன் என்று எங்க இருக்கிறான் சொல்லுங்க பாருங்க. ஒன்றிலே எதுவுமே ஒன்று ஒன்று. இப்ப சனிக்கோள் எடுத்து அந்த உணர்வுக்கு அது வரை செய்கின்றது. அப்போ அது எதன் பக்கம் உமிழ்த்துகின்றதோ அந்த பக்கம் மழை காலமா இருக்கும். அப்ப நமது சூரிய குடும்பத்தில் எதன் ஓரமாக இது செல்லுகின்றதோ அந்த பகுதியெல்லாம் மழை காலமாக போது அதீத மழையாக வந்துவிடுகின்றது. அதனை சதருண்டு இதை போல மின்னல்கள் ஏதாவது ரெண்டு நட்சத்திரங்கள் மின்னலாகும்போது இந்த உளுத்த அழுத்தம் அதிகமான பின் இது பிரிக்கப்பட்டு எந்த பக்கத்தில் மற்றதோடு மோதுகின்றதோ அந்த சனிக்கோள் இல்லாத காலங்களில் இது பிரிக்கப்பட்டு மோதலான அந்த ரகத்தில் மேகக்கூட்டங்களாக மாறி இப்ப இங்க மின்னலான இதெல்லாம் வேற ஒரு பக்கத்தில் ஒதுங்கி அங்க அதிகமாக மழை பெய்யும். இந்த மின்னல் மோதிய இடத்தில் வராது. ஆனால் இதை போல மேல் வான்வீதியில் இந்த இயற்கை நேரையில் அது செயல்படுகின்றது. ஆக இந்த ஜாதகங்கள் குறித்தாலும் வானியல் சாஸ்திரங்கள் குறித்தாலும் அந்த குறித்த நேரத்தில் இந்த இடம் என்று நிர்ணயம் பண்ணி சொல்ல முடிகின்றதா?
இந்த சாஸ்திரம் ஜோசியத்தை சொல்லுகின்றனர் வானியலை பற்றி. அந்த வானியல் சொல்ல உடனே இது வந்தது இந்த மாதிரி வரும் என்று அனுமானம் தான் சொல்ல முடியும். அப்ப எதிர் நிலையில் எதிர்மலையாகுது, மழைக்கு சுழற்சியின் தன்மை வரும்போது அந்த பகுதியில் தான் மழை வரும். ஆனா இவன் எத்தனை வானியல் சொல்லும்போது சரியா இருக்கின்றது? ஆக போகும் பாதையும் இந்த நட்சத்திரத்தை உணரும் தன்மை எங்கே கூடுகிறது என்று இந்த விஞ்ஞான அறிவால் கவனித்தாலும் கூட அது சரியான கணக்கீடு சொல்ல முடியாது. ஆக மோதலில் ஏற்படும் போது இந்த மழைகளும் சூறாவளி வருகிறது என்றும் இந்த சுழற்சியின் தன்மை வேகப்போகும்போது அந்த சுழற்சியின் அழுத்தம் எங்கே வருகின்றதோ அந்த அழுத்தம் எங்கே வர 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 இதன் வேகத்தை கூட்டும் போது இந்த இடத்துல அழுத்தம் கம்மியா இருக்கின்றது. இது அதன் எதிர்நிலை இல்லை என்றால் அழுத்தம் சுருங்குகின்றது. அப்போ என்ன செய்தது? அந்த அழுத்தம் சுழற்போது சுழற்சியின் தன்மை அடர்த்தியாகின்றது. அடர்த்தியானால் அந்த இடத்துல மழை நீர் அதிகமாகிறது. ஆக அந்த புயலின் தன்மை வரும்போது வேகம் வேகத்தில் அதன் உணர்வு எல்லாமே கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருக்கிற மரம் செடி கொடி எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிடுது. அப்ப கடவுள் எப்படி இருக்கின்றார்? எதன் உணர்வின் தன்மை அதில் சேர்த்ததோ அதன் உணர்வின் இயக்கமாக இருக்கின்றது. ஆகவே இப்போது எப்படி சூரியன் தன் பல நிலையில் அதை உறுப்புகள் எடுத்து சூரியன் தனக்குள் எடுத்து பாதரசமாக மாற்றி அது தனக்குள் வரும் தன்மையை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. மற்ற விஷத்தன்மை அதிகமானால் தன் பாதரசத்தால் மோதி வெப்பமாக்கி விடுகின்றது. வெப்பமான பின் விஷங்கள் பிரிகின்றது. அந்த விஷங்கள் பிரிந்து செல்லப்படும் போது தனித்தன்மை ஆன பின் அதை விஷத்தின் இயக்கத்தை அது மாற்றி தனக்குள் அது கவர்ந்து கொண்டு மீண்டும் பாதரசமாக மாற்றுகின்றது. தன் உணர்வின் தன்மை உருவாக்கி தன் உணவுக்குள் உருவாக்கி மீண்டும் பாதரசமாக மாற்றி அது உலக நிலையிலே வெப்பமும் காந்தமும் உருவாகின்றது. காந்தம் இதுவான பின் விஷத்தின் தன்மை பிரிந்த பின் அந்த பிரிந்து செல்லும் கடைசி நுனியை இந்த காந்தம் கவர்ந்து வருகின்றது. இதைத்தான் நமது சாஸ்திரப்படி நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்று இந்த வெப்பத்திற்கு பேர் காரண பேர் வைக்கின்றனர். அதே சமயத்தில் இந்த காந்தத்திற்கு பேர் விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. அதே சமயத்தில் இந்த காந்தம் விஷம் பிரிந்து செல்வதை கவர்ந்து கொண்டால் இது வந்து லட்சுமணா. ஆக இதை கவர்ந்து கொண்ட பின் இது எதை கவர்கின்றதோ அந்த மனத்தின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் சக்தி கொண்டது. தான் ராமா லட்சுமணா. விஷம் ஏன் எதன் மனத்தில் இயக்கக்கூடிய தன்மை காந்தம் எதை கவர்ந்து கொண்டதோ அதன் கவரும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய என்ற நிலைகள் இப்படி ராமா லட்சுமணா என்று இது காரண பேர் வைத்து நமக்கு தெரிவிக்கின்றனர். அதே சமயத்தில் இந்த விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்க? இதே போல மோதல் ஆகும்போது மோதலில் இந்த வெப்பமும் காந்தம் ஆன பின் எலக்ட்ரிக் ஆக எலக்ட்ரிக் என்ற ஒரு இயக்க சக்தியாக மாறுகின்றது. அந்த எலக்ட்ரிக் என்ற நிலைகள் காந்தம் ஆன பிற்பாடு இதுல வரும் நுண்ணிய அலைகளை இந்த காந்தம் கவர்கின்றது என்று இவர்களுடைய கணிப்பு. ஆனால் ஞானிகள் விஷத்தின் தன்மை இயக்கப்படும் இப்படி என்றாலும் இப்ப எதன் உணர்வு இந்த காந்தம் கவர்ந்ததோ எலக்ட்ரிக்.
ஆக இந்த கவர்ந்து கொண்ட அதன் உணர்வின் தன்மை கொண்டு அது இயக்கம். அதே சமயத்தில் எதன் உணர்வை இதற்கும் எலக்ட்ரான். ஆக எந்த சக்தியும் கொண்டு எலக்ட்ரானிக்காக மாறுகின்றதோ அதன் உணர்வின் தன்மை தனித்தன்மை ஆய்ந்தாலும் இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வரக்கூடிய உணர்வுகளை அது தனித்தன்மை அந்த பால்வழி மண்டலத்திலிருந்து அதன் சூரியன் கவரும் பாதையில் மற்ற கோள்களுக்கோ அல்லது மோதி மின்னல் ஆவதற்கு முன் அது வேகமாக இழுக்கின்றது. அந்த வேகமாக இழுக்கப்படும் போது அந்த மின் அணுக்களாக செதறுண்டு ஓடும்போது அந்த நட்சத்திரத்தின் உணர்வு அழுத்தமானால் இது மற்ற நட்சத்திரத்தால் அணுக்களான இது பிரிக்கப்பட்ட நிலையில் இது வரப்போகும்போது இதனுடைய அழுத்தத்தால் பிரிந்து ஓடுகின்றது. எப்படி வேப்ப மரத்தின் உணர்வு கண்டு இங்கே மற்ற ரோஜாப்பு மனமோ மற்றதை பிரிந்து ஓடுகின்றதோ இதே போல அங்கு ஓடும் தன்மை வருகின்றது. அப்படி ஓடும் தன்மை வரப்போகும்போது இதனுடைய அழுத்தம் தாழாது, மற்ற மற்ற உணர்வோடு சேர்ந்து இது மோதுகின்றது. ஆக எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்றாலும் இது என்ன செய்யுது, புதுவிதமான நிலைகள் ஒன்றோடு ஒன்று மோதி புதுவிதமான உணர்ச்சிகளை திசை திருப்பும் தன்மை அது நியூட்ரான் என்று இது எதனால் உருவாக்கின்றது? அந்த நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் இது மாதிரி செயல்படுவதனால் நியூட்ரான் என்ற நிலை. ஏனென்றால் இந்த அழுத்தத்தை விஞ்ஞானிகள் கண்டு உணர்ந்தனால் புதுவிதமான உணர்ச்சிகளை மாறுகின்றது. ஆக எதனுடன் எதன் நியூட்ரான் ஆகின்றதோ எதனுடன் எதன் இணைந்து வந்து புரோட்டான், எதன் உணர்வானதோ அதன் சக்தியாக அதை இயக்கம் என்று அங்கே காரண பேர் வைக்கின்றார். நமது ஞானிகளோ இங்கே வெப்பத்தை விஷ்ணு என்றும் காந்தத்தை லட்சுமி என்றும் காந்தத்தால் கவர்ந்து கொண்ட அந்த வந்து லட்சுமணா என்றும் இப்படி மூன்று நிலைகள் இயக்குகின்றன. முதலே சொன்னோம், ஆரம்பத்தில் உருவாக்க போவது வெப்பம் ஆதி பராசக்தி, காந்தம் ஆதி லட்சுமி. இங்கே அதே சமயத்தில் இந்த விஷம் என்ற நிலைகள் ஆதிசக்தி. இப்படி மூன்று செயல்களாகி அங்கு சக்தியாகின்றது. இங்கே வெப்பத்தின் தன்மை உருவாக போகும்போது ஆண்பாலாக காட்டுகின்றனர். ஆனால் அதே சமயத்தில் விஷ்ணுக்கு காளி என்றும் பேர வைப்பார்கள், ஒரு இயக்க சக்தியின் தன்மை கொண்டிருந்தும் பேர வைப்பார்கள். ஆகவே இங்கே காந்தம் லட்சுமி. ஆக இந்த அந்த அந்த விஷத்தின் தன்மை பிரித்து செல்லும்போது ஆதிசக்தி. இதுதான் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு நாராயணன் இந்த உலகை ரசிக்கிறான் என்ற நிலையை சூரியனுக்கு நாராயணன் என்று காரண பிறகு. ஆனால் காந்தத்தால் கவர்ந்து கொண்ட உணர்வு இருக்கும்போது இதெல்லாம் காந்தம் எது கவர்ந்ததோ எதன் உணர்வு தன்னுடன் சேர்த்ததோ அதே போல் ஒன்று விளைந்திருந்தால் அதன் ஈர்ப்புக்குள் சென்று அதை இதுதான் கிரேதா யுகம், கவர்ந்து கொண்ட உலகம். கவர்ந்து கொண்ட உலகம் அதன் வழி வளர்கின்ற கிரேதா யுகம் என்று பெயரை வைக்கின்றார். இன்றும் கிரேதா யுகம் இருந்து கொண்டுதான் இருக்குது, கிரேதா யுகமும் இருந்து கொண்டுதான் இருக்குது, துவாரகா யுகமும் இருந்து கொண்டுதான் இருக்குது. ஒரு மனிதன் ஒரு தவறு செய்கிறான் என்றால் உணர்வின் தன்மை உயிரை பற்றி இந்த உணர்வின் தன்மை அதை அறிவாக தெரிந்து கொள்கின்றோம். அதான் உயிரின் தன்மை அகக்கண் என்றும், புறக்கண்ணால் நாம் என்ன செய்கிறோம், கண்களை கண்ணன் என்றும், கருவழி ருக்மணி பதிவாக்குறது என்றும், காந்த புலனை சத்தியபாமா கவர்ந்து உயிரின் தன்மை உண்மையின் உணர்வு எதுவோ எதை பதிந்து கொண்டதோ அதன் உணர்வை கவர்ந்து உயிருக்கு எட்டச் செய்து அந்த உணர்வின் தன்மை நம்மை இயக்குகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரங்கள்.
இப்ப சொல்றது உங்களுக்கு அர்த்தமா இருக்குங்களா? ஏனென்றால் இதே போலதான் இது கிரேதாயுகம், சூரியன், கோள்கள் இதெல்லாம் அதனதன் எதன் நிலைகளை நட்சத்திரங்களானாலும் எதன் உணர்வு தனக்குள் பெற்றதோ அது கிரேதாயுகம். தன் உணர்வின் தன்மை எது பெற்றதோ அதே நிலைகள். இதே போல ஒன்றோடொன்று மோதப்படும் போது பலவிதமான வர்ணங்களும் பலவிதமான குணங்களும் பலவிதமான உணர்வுகளும் வான்வீதியில் நடக்கின்றது. இப்படி கவர்ந்து கொண்ட உணர்வுகள் சூரியன் அந்த பாதரசமாக உருவாக்கப்பட்டு மோதப்படும் போது கலர் ஆறு, கடைசியில் தனித்து நிலைகள் ஓடும்போது ஏழு. ஆக ஆறு அறிவு ஆறு உணர்வுகள் கொண்டு ஓர் அறிவென்ற ஒளியின் தன்மை இங்கு அடைகின்றது. இதே போலதான் மேலே ஏழு உலகமானாலும் இதே உணர்வின் தன்மை பெற்று பல உயிரினங்கள் ஆகி மனிதனானால் அறிவு ஆறு, ஏழாவது அறிந்திடும் அறிவு ஏழு. ஆக அந்த அறிவின் தன்மை கொண்டு தெரிந்து வாழும் தன்மையும் தெளிவான நிலையில் பெற்று ஈரேழு லோகத்தை வென்றவன் பின் சென்றான் என்று சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுது. இப்ப சொல்றது ஒரு தத்தமாக ஈரேழு லோகத்தை வென்றவன். ஆக மொத்தம் சூரியன் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அதே உணர்வுகள் பலவாகி மனிதன் ஆறாவது அறிவாகும் நஞ்சை பிரிக்கின்றது சூரியன். ஆக மனிதனான பின் உடல் நஞ்சை பிரிக்கின்றது. நஞ்சை பிரித்திடும் உணர்வின் தன்மை கொண்டு எதனுடைய இணைக்கின்றதோ அதன் உணர்வின் தன்மை வளர்க்கும் சக்தி பெற்றவன் ஆறாவது அறிவு. இது வானியல் சாஸ்திரத்தை தெளிவு. அப்ப கடவுள் என்ற தனித்தன்மை ஏது? கொஞ்சம் தண்ணி விடும். இதெல்லாம் சற்று சிந்தித்து பார்க்கணும். சத்தன சந்தர்ப்பங்கள் தான் அது இயக்குகின்றது. அதனால ஆறாவது அறிவு கொண்டு ஒன்று ஒன்றுடன் இயக்கப்படும் போது உணர்வின் தன்மை ஆக புதுவிதமான உருவாகி அதன் வழி அது உருவாகின்ற பிரம்மா. இது பரபிரம்மம். பிரம்மாவை சிறைப்பிடித்தான் ஆறாவது அறிவு. ஆக மொத்தம் ஒன்று தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமை நீக்கும் உணர்வு நாம் நுகரப்படும் போது அதன் உணர்வை நம் உயிர் வளர்க்கின்றது. இப்படி வெப்பமாகி ஆவியாக மாறும். இதே மாதிரி அதிகமாக பேசப்படும் போது இந்த மோதல் ஏற்படும் ஆவித்தன்மை இது மேலாக ஆக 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 என்ன செய்யுது, நமக்கு நீராக மாற்றுகின்றது. எப்ப வான்வீதியில் எப்படி நடக்கின்றதோ இதே போல இங்க இருமல் வருதுன்னா ரெண்டு மோதல். அந்த மோதல் ஒன்றோடு ஒன்று மோதப்படும் போது சிரசுக்கே வருது. இங்க நீராகி மறுபடியும் வழிஞ்சு என்ன செய்யுது, இங்க எதிர்நிலை ஆகப்படும் போது நம்ம சளியின் தன்மை இது வெளியேற்றுறதுக்கு தான் சிரமமாகுது. ஏன்னா ஒவ்வொரு இயற்கை நாம் எப்படி இப்ப நாம தப்பா செய்தோம் நல்லா தானே பேசுறோம். எந்த கடினமான உணர்வை எடுத்து பேசுறோமோ இது ரெண்டு உள்ளுக்கு போய் போக நடக்கதான் செய்யும். ஏன்னா கடுமையான உணர்வு நாம் எடுத்து பேசும் இதேதான். இப்ப இதே போல நீங்க சாதாரணமா இருக்கிறீங்க, ரெண்டு பேர் சண்டை போடுறதை நீங்க எடுத்து நுகர்ந்து பாருங்க, உள்ளுக்கு இந்த இருமல் கண்டிப்பா வரும். எனக்கு இது நிறைய ஆகும்போது ஆவின் தன்மை அடையும். ஆவின் தன்மை என்ன கண்ணில் கூட தண்ணி வந்துடும். இதே உணர்வு நாலா பக்கம் சிதறுண்டு நீராக வடியும். அப்ப இது யார் உருவாக்குனது? நாம் நுகர்ந்த சந்தர்ப்பங்கள் எதன் உணர்வு அழுத்தமோ அதன் வேலைகளை செய்யும்.
நான் நீ வேணும்னா இரும்புறேன், நல்லதான பேசுறேன், ஏன் இருமல் வருது? இதெல்லாம் நம்ம சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் எப்படி இயக்குகின்றது என்பதனை நாம் ஒவ்வொரு நிலையிலும் நாம் தவறு செய்யவில்லை. சந்தர்ப்பங்கள் பிறருடைய உணர்வு நாம் நுகரப்படும் போது அதன் உணர்வின் இயக்கங்கள் நம்மை எப்படி இயக்குகின்றது. ஏன்னா கடினமான நிலைகள் எடுக்கும்போது இங்கே உராய்வு உள்ளது. அப்ப என்ன செய்யுது? சரமெல்லாம் வாடிப்போம். அப்ப அந்த அழுத்தத்தின் தன்மை வரப்போகும்போது எதிர்நிலை மோதல் வரும்போது நிச்சயம் இருமல் வந்தார். இப்ப இங்கேருந்து வரலைங்க, இங்க அடிவயிற்றிலிருந்து வரலைங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியலைங்கிற போது இது வெளியேற்றும் தன்மை வருகிறது. அப்ப இது வெளியேற்றவில்லை என்றால் உள்ள தீமையின் தன்மை விளையும். நுகர்வம் சாதாரணமா வாணிகளை பற்றி தான் நம்ம பேசுறோம். இருந்தாலும் அதில் உள்ள விஷத்தன்மைகள் நமக்குள் மோதி உள்ளிருந்து நாம் நுகர்ந்து உயிருடன் மோதப்படும் போது அந்த உணர்வின் எண்ணங்கள் இருக்கும். இதான் ராமாயணத்தில் என்ன செய்யறான்? தீமை என்ற நிலையில் வளரும் நுகரப்படும் போது வாலி அந்த உணர்வின் தன்மை இந்த வாலி என்ற நிலை அடைகின்றது. சுக்ரீவன் மனிதனாக பிறந்து உணர்வின் தன்மை மற்ற இருளை நீக்கி ஒளியின் தன்மை பெற்றது துருவ நட்சத்திரம். சுக்ரீவன் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறான். ஏனென்றால் அதிலிருந்து வரக்கூடிய சூரியன் கவர்ந்தால் இது வானரப்படை தாவி செல்லும் தன்மை பெற்றது. ஒரு வேதனைப்படும் உணர்வை சூரியன் பெற்றுக்கொண்டால் தாவி செல்லும் தன்மை பெற்றது, அது வானரப்படை, அது சுக்ரீவன். எது சூரிய துருவ நட்சத்திரம் வருது. வேதனை உணர்வு தான் வாலி. ஆர் யாரை பார்த்தாலும் உணர்வின் தன்மை இங்கே தாக்குகின்றது. ஆக எதிர்நிலையான உணர்வு தோன்றும் சூறாவளி. ஒரு மனிதன் வேதனை என்று உணரும்போது நமக்குள் சூறாவளியா மாறும். ஆக இதே போல சந்தர்ப்பங்கள் எப்படி மாறுகின்றது. ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன். இப்ப தீமையை நீக்கிய துருவ நட்சத்திரம், அதன் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது உயிரை தொடுகின்றது. அந்த உணர்ச்சியில் தாங்கிட்டும் இப்ப நாம் ஒருத்தர் வேதனைப்படுகிறார் என்றால் அந்த வேதனையான உணர்வு உள்புகாதபடி தடுத்தல் வேண்டும். அப்ப தடுப்பதற்கு என்ன செய்கிறது? ஈஸ்வரா என்று கண்ணின் தன்மை புருவ மத்தியில் வைக்கப்படும் போது இந்த தீமை என்ற உணர்வு வராதபடி தடுக்கும் சக்தி பெறுகின்றது. ஏனென்றால் ஒருத்தன் வேதனை உணர்வு நமக்கு உள்புகாது தடுத்தல் வேண்டும். பாசத்தால் நாம் கண்விழி கருவிழி என்ன செய்து கவர்ந்து பதிவாக்கி விடுகின்றது. பதிவான பின் கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அந்த உடலிருந்து வரக்கூடிய உணர்வினை நம் உயிரிலும் மோதச் செய்து நாம் அறிகின்றோம். அதான் கண்ணுகளுக்கு பேர் கண்ணன் திருடன் என்று. அதுக்கு பேர் திருடன். எதை எடுத்தாலும் அவன் திருடிக் கொள்வான். அவன் நோய் என்ற உணர்வு வரப்படும் போது இந்த கண்கள் பதிவாக்கிய பின் அதன் உணர்வின் தன்மை தனக்குள் வடித்து உயிருடன் மோதப்படும் போது அந்த வலிமை நம் உடலுக்கு சென்று விடுகின்றது. இந்த ஆறாவது அறிவால் இதை தெரிந்து கொள்கின்றோம். வேதனை என்ற உணர்வு நாம் தெரிந்து கொண்ட பின் இந்த ஆறாவது அறிவு கார்த்திகேயா அது தீமை விளைவிக்கும் என்று தெரிந்து கொண்ட பின் தீமை நீக்கி உணர்வு ஆறாவது அறிவால் இங்கே தடுத்து நிறுத்த வேண்டும்.
அப்ப தடுத்து நிறுத்தினால் உள்ளுக்கு போகாதபடி அது தடைப்படுத்துகின்றது. அப்ப தடைப்படுத்தும் நிலை வரப்போது இந்த கண்ணின் நிலை உயிர் வந்து இதுவும் காந்தம்தான். ஏனென்றால் கவரும் சக்தி வேண்டும். இதை கண்ணின் நிறைவை அதிலே மாற்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும் என்று இந்த உயிருடன் உராயப்படுத்தும் போது இந்த உணர்வுகள் உள்முகமாக செல்லுகின்றது. வெளியிலிருந்த தீமையை உள்வாதபடி உள்ளுக்கே சென்ற பின் இந்த உணர்வு அழுத்தமான பின் இதுக்கு எதிரே இதை தள்ளி விடுகின்றது. தனித்தன்மை கொண்ட நம் உடல் உள்ள அணுக்களை அங்கு அழைத்து விட்ட பின் ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. பின் இந்த உணர்வின் தன்மை தள்ளிவிடுகின்றது. இப்படி தள்ளிவிட்டால் என்ன செய்யும்? அதை நம்ம ஆன்மா அந்த வேகமான இயக்கத்தை தடைப்படுத்துகின்றது. தடைப்படுத்திய பின் நாம் என்ன செய்யணும்? அந்த திரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று வலிமை சேர்த்துக் கொள்ள வேண்டும். வலிமை சேர்த்துக் கொண்ட பின் நாம் யாரை பார்த்தோமோ அந்த உடலில் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் அங்கே படர வேண்டும், அந்த உடலுள்ள பிணிகள் நீங்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை நமக்குள் வளர்க்கிறோம். ஆனால் அந்த தீமையை அறிந்து கொண்ட பின் இதை மாற்றி இந்த உணர்வின் தன்மை நமக்குள் திருப்பிய பின் நம்ம சொல்லாக வெளிப்படுத்துகின்றோம். ராமனின் பக்தன் யாரு? ஆஞ்சநேயன். இதே உணர்வின் தன்மை நாம் சொல்லப்படும் எண்ணம் சீதா ராமா சுவையின் உணர்ச்சியின் எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன். எதன் உணர்வின் தன்மை தாவி சென்று அந்த நோயாளியின் உணர்வுக்குள் நுகழ்கின்றது. அந்த செவியில் பட்ட பின் கண் கவர்ந்து உயிரிலே மோதச் செய்கின்றது. மோதிய பின் அந்த உணர்வு வாயுவாக மாறுகின்றது. ஆஞ்சநேயன், ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன், அவன் வாயு புத்திரன். இப்படி அவன் உடலுக்குள் சென்று அந்த உணர்ச்சிகளை மாற்றி அவன் வேதனையை குறைத்து அவனுக்குள் அந்த நல்ல ஞானத்தை அது இது திசை திருப்பி இதை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை திருப்புகின்றது. அவன் ஒரு மந்திரி. ஆஞ்சநேயன் யாரு? அவன் ஒரு மந்திரி என்று தெளிவாக கூறப்படுகின்றது. ஆகவே எதன் உணர்வு கொண்டு இந்த யோஜனை கூறும்போது அவன் வேதனை விடுத்து இதன் உணர்வை அவன் பின்பற்றினான் என்றால் இந்த உணர்ச்சியில் அவனை காக்கும். இப்படித்தான் நாம இப்போ எடுத்த உடனே அவன் வேதனைப்படுகிறான் என்ற உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையான உணர்வு நம் உடலுக்குள் சென்று அந்த வாலி என்ற நிலை உள் சென்றால் இங்கு என்ன செய்து இரணியன் நம்ம நல்ல குணங்களை கொண்டு விடுகின்றான். தான் இரணியனை மடி மீது வைத்து வாசப்படி மீது நரன் நாராயணன் இரணியனை பிளந்தான். எப்படி சூரியன் தனக்குள் பாதரசத்தால் தீமைகளை பிளக்கின்றதோ இதே போல தன் உணர்வின் தன்மை கொண்டு தீமையை உள்புகாது தடுத்து உணர்வின் வலிமை சேர்த்து இதை பிளத்தல் வேண்டும். இப்படி நாம் செய்ய தவறினால் இயற்கை நிலைகளை மாற்றி அமைக்கும் சத்த ஆறாவது நிலை கொண்டு இதை தீமை நீக்கி நல் உணர்வை உருவாக்கும் இந்த தன்மையை விட்டுவிட்டால் நம் உணர்வின் இச்சை கொண்டால் அதன் உணர்வின் தன்மை இதிலிருந்து மாறு. அதாவது நம்மை தீமையின் உணர்வை நம்மை ஆட்கொள்ளும். இதிலிருந்து நாம் தப்புதல் வேண்டும். இதெல்லாம் காவியங்களில் தெளிவாக கூறப்படுகின்றது. கடவுளின் அவதாரம் பத்தாவது நிலை என்று. அதனால்தான் இப்ப வேதனைப்படுவோர் உணர்வின் தன்மை மனிதன் பரசுராம் சமப்படுத்தும் நிலை பெற்றவன்.
ஏனால் பல ராம் பல எண்ணங்களை நாம் சுவாசிக்கின்றோம். ஆக பல எண்ணங்கள் தீமை என்று தெரிந்து கொண்ட பின் அதன் உணர்வை மாற்றி அமைத்தல் வேண்டும். இப்ப பரசுராம் என்ற நிலை வரும்போது நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்கிறோம்? அட பாவமே, நேற்று நல்லதா இருந்தா நல்லது செய்தான் இப்படி இருக்கிறானே என்று இந்த உணர்வை கவரப்படும் போது அவன் உடலில் வந்தது வியாதி, அவன் மனித ரூபத்தை கெடுக்கின்றது. அதே உணர்வின் தன்மை வந்தா இது பரசுராம் சிவதன்ஸ். ஒரு மனிதன் உணர்வு இறக்கப்பட்டு அவனை காக்க வேண்டும் என்று எண்ணினாலும் அந்த காத்திரும் உணர்வு இவனுக்குள் வந்து வலிமை வருகின்றது. அதனால்தான் பரசுராம். ஆக இந்த தீமைகளை வென்று உணர்வின் தன்மை ஒளியின் சக்தி அவற்றவன். அதுதான் அவன் விஷ்ணு என்ற நிலை வரும்போது உயிருடன் ஒன்றி உயிரை போன்று ஒளியின் தன்மை பெற்றது. இப்படி அடைந்தவன் தான் என்று இருக்கக்கூடிய நிலையில் துருவ நட்சத்திரம். ஆகவே இது ராமன் என்ன செய்தான்? விஷ்ணு தனுசை எடுத்துக் கொள்கின்றான். உயிருடன் ஒன்றி ஒளியின் தன்மை தீமை அது நெருப்பு போட்ட பின் தீமை எப்படி பழக்கின்றதோ அதன் உணர்வை எடுத்து ராமன் இதை எடுத்துக்கொண்ட பின் பரசுராமனை ஜெயிக்கின்றான். சமப்படுத்தும் நிலை வந்தாலும் மனித உடலின் இச்சையிலிருந்து ராமன் இப்படி ஜெயிக்கிறான் என்று காவியத்தை தெளிவாக கொடுக்கப்படுகின்றது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ராமாயணத்துல எவ்வளவு பெரிய பொருளை கொடுக்குறாங்க. அது யாராவது நம்ம கொஞ்சம் சிந்திக்கிறாமா இல்லை. ஆக ராமன் என்ன செய்தான்? ஆக சீதாவை ராவணன் அழித்து கொண்டு போனான், படாத பாடுபட படுத்து விடுறான். ராமனுக்கு எல்லா சக்தி இருக்குன்னு சொல்றான், இதையும் படுத்து விடுறான். என்ன ஆனாலோ ஏதானாலோ என்று ராமாயண காரியங்களை பாருங்க. சீதா பற்றி எண்ணும்போது இவர் என்ன சீதா ராமா. ஆக ஒருவன் இடத்துல சிக்கி தவிக்கும் உணர்வுகள், அந்த உணர்ச்சியால் அந்த இருளுக்குள் இதனுடைய நல்ல செயல்களை விடாதபடி ராவணன் சிறைப்பிடித்து விடுகின்றான். ஆக அதிலிருந்து தோன்றும் உணர்வு ராமன் என்ற நிலையிலோ எந்த குணமோ அந்த உணர்ச்சியும் செயலற்றதன் நிலையில் கொண்டு அடங்கி விடுகின்றது என்று உணர்த்துவதற்குத்தான் இங்கே தெளிவாக தோற்றுகின்றான். ராமன் பரிதவிக்கின்றான் என்று. அங்கங்கே லட்சுமணன் இதுக்காண்டி சீதாவுக்காண்டி காவல் இருந்தும் அதை மீறி சென்றாள். ஆக விஷத்தின் தன்மையை பாதுகாப்பானது விஷத்தின் தன்மை உணர்த்துகின்றது. ஆனாலும் அவனால் தடுக்க முடியவில்லை. அப்ப ராமன் அவங்க இதாகிவிட்டால் அவனை தேடி போகாமல் என்னை தடுக்கின்றாய், இங்கிருந்து அவனை காப்பதற்கு பதிலாக எனக்கு என் காவலா இருக்கின்றாய். இப்ப சூது என்ற நிலையில் இங்க சொல்லுகின்றான். இப்ப நம்ம என்ன செய்றோம்? ஒருத்தருக்கு உதவி சொன்னாலும் கூட உடனே சந்தேகப்படுகின்றோம். இதை போலதான் இந்த உணர்வு இயக்கங்கள் நம்மை எப்படி இயக்குகின்றது என்பதனை ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்கின்றன. ஆகவேதான் வாலியின் தன்மை இது சூரியனின் பிள்ளைதான். வேதனைப்படும் உணர்வுகள் சூரியன் எடுத்துக்கொள்கின்றது, அதனுடைய சூரியன் பிள்ளைதான் வாலியும். அதே சமயத்தில் சுக்ரீவனும் சூரியன் பிள்ளைதான், ராமனும் சூரியன் பிள்ளைதான். எதன் சுவையின் உணர்ச்சிகள் மனிதனுக்கு உருவாகி அந்த உணர்ச்சியின் தன்மை வெளிப்படுகின்றது சீதா ராமா. அந்த மகிழ்ச்சிக்குரிய உணர்வின் தன்மை அந்த உணர்ச்சியில் தோன்றி அந்த எண்ணங்கள் எப்படி தோற்றுவிக்கின்றது, நாம் எப்படி தோற்றுவிக்க வேண்டியதான் ராமாயண காவியத்தை இவ்வளவு தெளிவாக கொடுக்கின்றனர். ஆகவே நாம் இதை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும்.